Robo Shankar மீது மருமகனுக்கு என்ன பாசம் பாருங்களேன். உடஞ்சே போயிட்டாங்க. சோகத்தை எப்படி கடப்பாரோ அப்படின்றத இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். Robo சங்கருடைய மறைவு தான் கடந்த சில நாட்களா திரைத்துறையில தீராத சோகமா இருக்கு. உடல்நலம் தேறி மீண்டு பிழைத்து அவர் வருவாருன்ற ஒரு நம்பிக்கை போயிட்டு இருக்கு. இப்படி திடீரென உயிரிழப்பாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. பலருமே அந்த இறப்பு செய்தியை கேட்டு அதிர்ச்சி தான் அடைஞ்சிருக்காங்க. மேலும் திரைத்துறையில பெரும்பாலானவங்க நேர்ல வந்து அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. இந்நிலையில இவருடைய மருமகன் உருக்கத்தோடு போஸ்ட் ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. குறிப்பா Robo Shankar பன்முக திறமை கொண்ட கலைஞனா வலம் வந்தவர். மதுரையில ஆரம்பிச்ச அவருடைய கலை பயணம் சென்னையில முடிவடைஞ்சிருக்கு. ஆரம்பத்துல தன்னுடைய உடல் முழுவதும் வெள்ளி பெயிண்டை அடிச்சுக்கிட்டு ரோபோ மாதிரி நடனமாடி ஃபேமஸ் ஆன அவரு அதுக்கப்புறமா தனியார் சேனல்ல தவிர்க்க முடியாத ஆளுமையா திகழ்ந்துட்டு தமிழ்நாடு முழுவதும் பிரபலம் அடைஞ்சிருக்காரு. அந்த பிரபல்யம் சங்கருக்கு திரை கதவையும் திறந்து வச்சிருக்கு. தனுஷ் ஹீரோவா நடிச்சிருக்க மாரி திரைப்படத்துலதான் முழு நேர சினிமா நடிகரா நடிச்சிருக்காரு Robo Shankar. அந்த படத்துல அவர் ஏற்றிருந்த கதாபாத்திரம் இருக்கு இல்லையா, அவருடைய நடிப்பும் பலரையும் சிரிக்க வச்சிருக்கு. அதுக்கடுத்து வரிசையா படங்கள்ல நடிச்சு தனக்குன்னு தனி இடத்தை பிடிச்சிருக்காரு. சினிமால பிஸியா இருந்தாலுமே சினிமா துறையில பல நிகழ்ச்சிகளை கலந்துகிட்டு கலகலப்பை ஊட்டினவர் தான் அவரு. 2 வருஷத்துக்கு முன்னாடியே இவருக்கு உடல் நலம் சரியில்லாம போயிருக்கு. தொடக்க காலத்துல அவருடைய உடல்ல அடிச்சுக்கிட்டு இருந்த வெள்ளி பெயிண்டை பிற்காலத்துல அவர் எடுத்துக்கிட்ட சரக்கு இருக்கு இல்லையா, இது ரெண்டு தான் அவர் உடலை வந்து கெடுத்ததா சொல்றாங்க. ஸோ அவருடைய ஸ்கின்னு டேமேஜ் ஆயிடுச்சு, இம்யூனிட்டி பவர் குறைஞ்சிருச்சு, அதிகமாக குடிச்சனால மஞ்சள் காமாலை தாக்கம் உடல்ல இம்யூனிட்டியை குறைச்சு வீக் ஆக்கிடுச்சுன்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில ஷூட்டிங்ல கலந்துகிட்டு இருந்த அவரு திடீர்னு ரத்த வாந்தி எடுத்து மயக்கம் அடைஞ்சிருக்காரு. உடனே சென்னை பெருங்குடி மருத்துவமனைக்கு கூட்டு போயிருக்காங்க. சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டு மரணத்தை வென்று வந்தவர் மறுபடியும் மரணம் அடைஞ்சிட்டாரு. இறுதி சடங்குகள்லாம் பாத்தீங்கன்னா நேற்று முன்தினம் தான் நடந்துச்சு. ஒரு மகள் மட்டும் இருக்கனால இறுதி சடங்கு எல்லாத்தையும் மருமகன் தான் செஞ்சிருக்காரு. அதை பார்த்து பலருமே Robo சங்கருக்கு மகன் மாதிரி இருந்து எல்லா காரியத்தையும் பண்றாரு அப்படின்னு உருக்கமா சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில கார்த்திக் தன்னுடைய முகநூல் பக்கத்துல Robo Shankar குறித்து போஸ்ட் ஒன்னு வெளியிட்டிருக்காரு. அவரு தன்னோட FB பக்கத்துல எல்லாருக்குமே தாய் மாமா இருப்பாங்க, ஆனா எனக்கு நீ தந்தை மாமா. ஏன்னா தந்தையாவும் நண்பனாவும் மாமாவாவும் இருந்திருக்க. இனிமே நீயே என் தெய்வம், என் குடும்பத்துக்கு சிரிப்பு தூண் நீ மட்டும்தான். நீ இல்லாம ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்கிறோம். இனி நிம்மதியா எப்படி உறங்குவோன்னு தெரியல, நீ நிம்மதியா தூங்கு அப்படின்லாம் சொல்லியிருப்பாரு. இவருடைய இந்த அன்பான பாச போராட்டத்தை பார்த்து நிறைய பேர் சோசியல் மீடியால கவலைப்படாதீங்க, மீண்டு வந்துருவீங்க, உங்க பாசம் அளப்பரியதா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.